அந்த காலத்தில் கணவன் இறந்தால் மனைவி உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற மரபை உடைத்து உடன்கட்டை ஏறுவதற்கு பதிலாக அரியணை ஏறியவர். எதிரி நாட்டு மன்னர்களின் எதிர்ப்புகளை தன் திறமையாலும் ஆற்றலாலும் அறிவு நுட்பத்தாலும் பல முறை முறியடித்தவர். 18 ஆண்டு காலம் தென்னாட்டையே தன் நாடாக்கி ஆண்டவர் வீர பெண்மணி ராணி மங்கம்மாள். மதுரையை ஆண்ட சொக்கநாத நாயக்கரிடம், அதாவது 1659ஆம் ஆண்டு முதல் 1682ஆம் ஆண்டு வரை தளபதியாக இருந்த தப்பக்குல லிங்கம நாயக்கரின் மகளாவார். சொக்கநாத நாயக்கர் மங்கம்மாவை திருமணம் செய்து கொண்டார். இருந்தாலும் தளபதியின் மகளான ராணி மங்கம்மாவை மன்னராக இருந்த சொக்கநாத நாயக்கர் திருமணம் செய்து கொண்டார். தஞ்சாவூரை ஆண்ட விஜயராகவ நாயக்கரின் மகளை திருமணம் செய்ய சொக்கநாத நாயக்கர் நினைத்தார். ஆனால் அது தோல்வியில் முடிந்தது. 1682ஆம் ஆண்டில் சொக்கநாத நாயக்கர் இறந்தபோது அரங்க கிருஷ்ண முத்துவீரப்ப நாயக்கர் 3 மாத குழந்தை. எனவே தன் மகனை காக்க வேண்டி உடன்கட்டை ஏறாத மங்கம்மாள் ஆட்சி பொறுப்பினை காப்பாளராக ஏற்றார். மங்கம்மாள் தனது மகன் அரங்க கிருஷ்ண முத்துவீரப்ப நாயக்கருக்கு சின்ன முத்தம்மாள் என்பவரை திருமணம் செய்து வைத்தார். அதன் பிறகு அவருக்கு முடி சூட்டினார். அன்னையின் உதவியோடும் அறிவுரைகளோடும் அரங்க கிருஷ்ண முத்துவீரப்ப நாயக்கர் திறமையாக ஆட்சி செய்தார். தந்தை சொக்கநாத நாயக்கர் இழந்த பகுதிகள் சிலவற்றை போரிட்டு மீட்டார். 7 ஆண்டு காலம் நல்வழியில் ஆட்சி செய்து வந்த அரங்க கிருஷ்ண வீரப்ப நாயக்கர் பெரியம்மை நோயால் 1688ஆம் ஆண்டில் காலமானார். கணவன் இறந்த சிறிது நாளிலேயே ஆண்மகனை பறியெடுத்த சின்ன முத்தம்மாள் கணவரின் பிரிவு தாங்காமல் குளிக்க பயன்படுத்தும் பன்னீர் கலந்த நீரை அளவுக்கு அதிகமாக குடித்து ஜன்னி கண்டு உயிரிழந்தார். அந்த மன்னரின் மகனான விஜயரங்க சொக்குநாதருக்கு பெயரளவில் பட்டம் சூட்டப்பட்டது. அவர் சார்பில் அவருடைய பாட்டியும் சொக்கநாத நாயக்கரின் மனைவியுமான மங்கம்மாள் மீண்டும் காப்பாட்சியாளராக பதவியேற்றுக் கொண்டு ராணி மங்கம்மாள் என்ற பெயரில் 1700ஆம் ஆண்டு வரை ஆட்சி நடத்தினார். ராணி மங்கம்மாள் ஆட்சி பொறுப்பேற்ற காலத்தில் போர்கள் அதிகம் நடைபெறவில்லை. இவர் அண்டை நாடுகளுடன் உள்ள அரசுகளிடம் நட்புறவை விரும்பினார். இருந்தாலும் தஞ்சை மராட்டியர்கள், முகலாயர்கள், திருவாங்கூர் அரசு போன்றவர்களால் சவாலை சந்திக்க வேண்டியது இருந்தது. மிக திறமையான ராஜதந்திரியாகவும் தேர்ந்த அரசியல் அறிவும் பெற்ற மங்கம்மாள் இந்த பகைகளை மிக திறமையுடன் முறியடித்தார். அவர் ஆட்சி காலத்தில் நல்ல பல திட்டங்களை தீட்டி மதுரையை சிறப்பாக ஆண்டார்.
முகலாய பேரரசர் அவுரங்கசீப் தக்கான வரை தனது பேரரசை விரிவு செய்யும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்திக் கொண்டிருந்தார். செஞ்சி கோட்டையில் பதுங்கியிருந்த மராட்டிய மன்னன் ராஜாராமை கைது செய்ய தம் தளபதி சல்பிகார் அலிகான் என்பவரை அனுப்பினார். சல்பிகார் அலிகான் சுமார் 7 ஆண்டு காலம் செஞ்சி கோட்டையை முற்றுகையிட்டான். முற்றுகை நடந்து கொண்டிருக்கும் போதே மற்ற தமிழக அரசுகளை பணிய வைத்து திரை செலுத்த படைகளை அனுப்பினான். மைசூர் மன்னரும் தஞ்சை மராட்டியரும் பணிந்து திரை செலுத்தினார்கள். ராணி மங்கம்மாளும் முகலாயர் படை வலிமையையும் தன் படை வலிமையையும் நன்கு உணர்ந்து முகலாயர்களுக்கு பணிந்து போக முடிவு செய்தார். விலையுயர்ந்த பொருட்களை தளபதி சல்பிகார் அலிகானுக்கு அன்பளிப்பாக அனுப்பி போரை தவிர்த்தார். பின் முகலாயர்களின் உதவியால் மராட்டியர்களிடம் இழந்த சில பகுதிகளை மீட்டார். உடையார்பாளைய சிற்றரசர் கைப்பற்றியிருந்த மதுரையின் பகுதிகளையும் மீட்டார். மதுரை நாயக்க அரசுக்கு உட்பட்ட சிற்றரசாக அப்போது திருவிதாங்கூர் அரசு இருந்தது. திருவிதாங்கூர் மன்னர் ரவிவர்மா மதுரை நாயக்க அரசுக்கு செலுத்த வேண்டிய திரை பொருள்களை செலுத்தவில்லை. மேலும் கல்குளம் பகுதியில் இருந்த நாயக்கர் படையையும் தாக்கி அழித்தான். எனவே தளவாய் நரசப்பையா என்பவர் தலைமையில் மங்கம்மாள் அனுப்பிய படை திருவிதாங்கூர் படையை தோற்கடித்தது. திரைப்பொருளாக பொன், பீரங்கி முதலிய பொருள்களையும் பெற்று திரும்பியது. இந்த போருக்கு ராமநாதபுரம் சேதுபதி மன்னரின் மறவர் படை உதவி செய்தது. தஞ்சையை ஆண்ட மராத்தியருக்கும் மதுரை நாயக்கருக்கும் இடையில் நல்லுறவு நிலவவில்லை. தஞ்சை மராட்டிய மன்னர் ஷாஜி மதுரை நாயக்க மன்னர்களின் ஆட்சி பகுதிகள் சிலவற்றை கைப்பற்றி கொண்டார். ராணி மங்கம்மாள் தளவாய் நரசப்பையரை படைகளுடன் அனுப்பி அந்த பகுதிகளை மீட்டார். அந்த படை தஞ்சையை அச்சுறுத்தியது. எனவே தஞ்சை அமைச்சர் பாலாஜி பண்டிதர் ராணி மங்கம்மாளின் படைகளுக்கு பெரும் பொருள் கொடுத்து அனுப்பினார். அதன் பிறகு மைசூர் போர் நடைபெற்றது. முகலாய அரசு தக்காணத்தை தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வர நினைத்த அதே வேளையில் மைசூர் மன்னன் சிக்க தேவராயன் தனது ஆட்சியை விரிவாக்க எண்ணி மதுரையின் ஆளுகைக்கு கீழ் இருந்த சேலம் மற்றும் கோயமுத்தூரை கைப்பற்றினார். 1695ஆம் ஆண்டில் திருச்சிராப்பள்ளி கோட்டையை முற்றுகையிட்டான். ராணி மங்கம்மாளின் படைகளால் அந்த முற்றுகையை முறியடிக்கப்பட்டது. சிக்கத்தேவராயன் தஞ்சை மற்றும் திருச்சிக்கு நீர் ஆதாரமாக விளங்கும் காவிரி நதியின் குறுக்கே தற்போது கண்ணம்பாடி அணை உள்ள பகுதியில் அணை கட்டி அதனை தடுக்க எண்ணினான். அப்போது மங்கம்மாள் 1070ஆம் ஆண்டில் தஞ்சையுடனான பகையை மறந்து அதனுடன் ஒப்பந்தம் செய்து தஞ்சை மதுரை கூட்டுப்படை ஒன்றை உருவாக்கினார். படை கிளம்பும் வேளையில் மைசூர் பகுதியில் கடும் மழை பெய்ததால் சிக்கத்தேவராயன் கட்டிய அணை உடைந்தது. சிக்கல் எதுவும் இல்லாமல் இந்த பிரச்சனை தற்காலிகமாக முடிவும் அடைந்தது.
அதன் பிறகு ராமநாதபுரம் மன்னர் சேதுபதிக்கும் ராணி மங்கம்மாளுக்கும் பகைமை மூண்டது. அதனால் ராமநாதபுரத்தில் அடுத்த போர் நடைபெற வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ராணி மங்கம்மாளின் முதலும் கடைசியுமான மிகப்பெரிய தோல்வியாக ராமநாதபுரம் போர் இருந்தது. மதுரைக்கு எதிராகவும் தஞ்சைக்கு ஆதரவாகவும் ராமநாதபுரம் மன்னர் ரகுநாத சேதுபதி இருந்ததால் 1772ஆம் ஆண்டில் ரகுநாத சேதுபதிக்கு எதிராக ராணி மங்கம்மாள் தனது படைகளை அனுப்பினார். இந்த போரில் மதுரையின் தொடர் வெற்றிகளுக்கு காரணமான தளவாய் நரசப்பையா என்ற தளபதி வீர மரணமடைந்தார். இது போரின் தோல்விக்கு மிக முக்கியமாக காரணமாக அமைந்தது. ராமநாதபுரம் போரில் சேதுபதி மன்னரை எதிர்த்து போரிட்ட ராணி மங்கம்மாள் தோல்வியடைந்தார். ராணி மங்கம்மாளின் தோல்விக்கு காரணம் நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் நாயக்கர் மன்னர்களுக்கு படை உதவிகளை, அதாவது போர் வீரர்களை ராமநாதபுரத்தை ஆண்ட ரகுநாத சேதுபதி கொடுத்து கொண்டிருந்தார். எந்த போர் எங்கு நடந்தாலும் அவர் போர் மறவர்கள் எனக்கூடிய இனக்குழுவை, போர் தொழில் செய்யக்கூடிய ஒரு இனக்குழுவை ராமநாதபுரத்திலிருந்து அனுப்பியிருந்தார். அந்த இனக்குழுக்கள் நாயக்கர் படையுடன் சேர்ந்து பல வெற்றிகளை தேடித் தந்தது. காலப்போக்கில் சேதுபதி அவர்களுக்கும் ராணி மங்கம்மாவிற்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக அவர்களுக்குள் போர் மூண்டது. ஆகவே அவர்கள் ஏற்கனவே இருந்த மறவர் படை சேதுபதி படையில் இணைந்து போரிட்டதால் தோற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. மதுரை நாயக்கர்களைப் போலவே மங்கம்மாளும் சமய பொறையை கடைபிடித்தார். ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ்வதே தருமம் என கொள்கையை மங்கம்மாள் பின்பற்றினார். மதுரை மீனாட்சி அம்மனுக்கு பல்லக்கு மற்றும் பொன்னணிகள் பலவற்றை வழங்கினார். ஆனி திங்களில் ஊஞ்சல் திருவிழா நடத்த ஏற்பாடு செய்தார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் விழாக்கள் நடைபெறும் போது ராணி மங்கம்மாள் தனது செங்கோலை அம்மனின் முன் வைத்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். சித்திரை முழு மதி நாளில் ராணி மங்கம்மாளும் இளவரசரும் தமுக்கம் அரண்மனையில் தங்கி மீனாட்சி திருமணத்தை கண்டுகளித்தனர். ஆற்றில் இறங்கும் கள்ளழகரை அவர்கள் இருவரும் வழிபட்டனர். தான் ஒரு இந்துவாக இருந்தபோதும் கிறிஸ்துவர் மற்றும் இஸ்லாமியர்களை மதித்தார். கிறிஸ்துவ மத குருமார்களை சமய பேருரை செய்ய அனுமதி அளித்தார். சமயம் தொடர்பாக சிறை வைக்கப்பட்டிருந்த மெல்லோ பாதிரியாரை விடுதலை செய்ததோடு போசெத் என்ற குருவை தன் அரசவையில் வரவேற்று விருந்தோம்பினார். இஸ்லாமியர்களுக்கும் மங்கம்மாள் மானியம் அளித்தார். 1771ஆம் ஆண்டில் இஸ்லாமியர்களின் நல்வாழ்விற்காகவும் பள்ளிவாசல் பாதுகாப்பிற்காகவும் திருச்சியில் உள்ள நிலங்களை மானியமாக வழங்கியது குறித்த கல்வெட்டுக்கள் இன்றும் இருக்கின்றன. ராணி மங்கம்மாள் மக்கள் நலம் பேணும் பல அறச்செயல்களை செய்தார். மதுரையில் பெரியதொரு அன்னச்சத்திரம் அமைத்தார். அது மங்கம்மாள் சத்திரம் என இன்றும் அழைக்கப்படுகிறது. புதிய சாலைகள் பலவற்றை அமைத்தார். கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது. குதிரைகள், பசுக்கள், காளைகள் முதலியவை நீர் அருந்துவதற்காகவும் சாலையோரங்களில் தண்ணீர் தொட்டிகள் அமைக்க ஆணையிட்டார். பொதுமக்களுக்காக குடிநீர் ஊரணிகள், கிணறுகள் ஆகியவற்றை தோன்ற செய்தார். தொழில் வளர்ச்சி, வணிகம், மக்கள் தொடர்பு ஆகியவற்றிற்கு வழிவகுத்தார். கொள்ளிடத்தில் வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் துன்புற்ற போது அவர்களுக்கு உணவு, உடை, வீடு மற்றும் பாதுகாப்பு வசதிகளை வழங்குவதற்கு ஆணையிட்டார். வெள்ளத்தால் அழிந்த கரையோரத்து சிற்றூர்களையும் சீரமைத்தார். தற்போது மகாத்மா காந்தி அருங்காட்சியகமாக விளங்கும் தமுக்கம் அரண்மனையே ராணி மங்கம்மாளின் கோடைகால அரண்மனையாகும். இதிலுள்ள தமுக்கம் மைதானத்தில் தான் அந்த காலத்தில் யானை சண்டை முதலான பொழுதுபோக்கு விளையாட்டுகளும் அரச விழாக்களும் நடைபெற்றன. மிக திறமையாக ஆட்சி செய்த ராணி மங்கம்மாள் தனது பேரனான இளவரசன் விஜயரங்க சொக்கநாத நாயக்கருடன் நேரம் செலவழிக்க இயலாமல் போனது. எனவே தவறான வழிகாட்டுதலின் பேரில் விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் ராணி மங்கம்மாளை தனது எதிரியாக கருதினார். எனவே தனது பேரனாலேயே அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இதுவே அவரது வாழ்நாளில் இறுதியான ராணி மங்கம்மாளாகும். இவர் 1706ஆம் ஆண்டில் இந்த உலகை விட்டு மறைந்தார். ராணி மங்கம்மாள் என்ற கொலு மண்டபம் ராணி மங்கம்மாள் உயிரோடு இருந்த காலத்தில் கிபி 1700இல் ராணி மங்கம்மா அவர்களால் திருச்சியில் கட்டப்பட்டது. இது மங்கம்மாளின் கணவரான சொக்கநாத நாயக்கரால் 1666இல் கட்டப்பட்ட அரண்மனையின் ஒரு பகுதியாகத்தான் உள்ளது. இது திருமலை நாயக்கர் மகாலில் இருந்து ஒரு பகுதியை இடித்து கொண்டு வந்து இந்த மண்டபம் கட்டப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இது திருச்சி மலைக்கோட்டைக்கு அண்மையில் உள்ளது. 19ஆம் 20ஆம் நூற்றாண்டுகளில் இது நகர மண்டப நிர்வாகத்தினர் கூடுவதற்கான மண்டபமாக செயல்பட்டது. 1999ஆம் ஆண்டில் இது இந்திய அருங்காட்சியக துறையால் கையகப்படுத்தப்பட்டது. இப்போது அருங்காட்சியகம் ஒன்று அமைந்துள்ளது. பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் மக்கள் மீது கூடுதல் வரி விதித்து தர்பார் மண்டபம் கட்டக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் திருமலை நாயக்கர் மகாலின் ஒரு பகுதியை இடித்து கொண்டு வந்து கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.